தங்கமயிலோட அம்மானாலேயே தங்கமயிலோட வாழ்க்கை வந்து பாலா போக போகுதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். என்னதான் தங்கமயில் வந்து அவங்க அம்மா சொன்னபடி எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எப்படியாவது ஒரு விஷயத்துல வீட்டுல வந்து தங்கமயில் மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நகை விஷயத்துல எப்படியாவது நகையை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்து தப்பிச்செல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது நிரந்தரமா மாற்ற மாதிரி இப்ப கொண்டு போய் லாக்கர்ல வச்சிட்டாங்க. இது தங்கமயிலுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் அது பொய்ங்கிற விஷயம் தெரிய வர்றப்ப தங்கமயில் தான் வந்து பாண்டியனுக்கும் வீட்டுல இருக்கவங்களுக்கும் பதில் சொல்லி ஆகணும். இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வர தங்கமயிலோட அம்மா வந்து கல்யாணம் ஆகி புது ஜோடியா இருக்காங்க, அவங்களை எங்கேயும் வெளியில அனுப்பிச்சு வைக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறாங்க. செந்திலையும் மீனாவையும் வெளியே அனுப்பாத பாண்டியன் வந்து சரவணன் தங்கமயில அனுப்ப மாட்டீங்களான்னு சொல்லி கேட்ட உடனே ஏன் போக கூடாது, அதெல்லாம் தாராளமா போகலாமேன்னு சொல்லிட்டு படத்துக்கு போறதுக்கு டிக்கெட்டுக்கு முதற்கொண்டு காசு கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஆனா அதுக்கு போயிட்டு வர செலவு 1200 ரூபாய் வருங்கிறதால வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. பாவம் சரவணனுமே வந்து தங்கமயில கிட்ட எங்க வீட்டுல யாருமே இவ்வளவு செலவுலாம் பண்ணது கிடையாது, இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும், இதுக்கப்புறமா நம்ம இவ்வளவு செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தங்கமயில் வந்து அதெல்லாம் காதுல வாங்கி போற மாதிரி தெரியல. அவங்க எப்பயும் போல கேஷுவலா தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜி மீனா வாழ்க்கை தான் ரொம்பவே கஷ்டமா போய்கிட்டு இருக்கு. மீனா எப்படியாவது செந்தில கூப்பிட்டு சென்னைக்கு போலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராஜி வந்து கதிருக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணி ஆகணும், அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்களுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ தங்கமயில் வந்து இப்படி கவரிங் நகையும் போட்டு வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாரையும் ஏமாத்திட்டு எல்லா அதிகாரமும் அவங்க கிட்ட தான் இருக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்திலுமே நியாயமே கிடையாது. கூடிய சீக்கிரமே தங்கமயில் வந்து மாட்ட தான் போறாங்க. அவங்க அப்படி மாட்டாம போனாலும் பாண்டியன் வந்து இப்படி ஒருதலை பட்சமா செயல்பட்டுக்கிட்டே இருந்தாருன்னா அது ராஜிக்கு மீனாக்கும் ஒரு கட்டத்துக்கு மேல பயங்கரமான கோவத்தை உருவாக்கிறோம். அதனால பாண்டியனுமே வந்து கொஞ்சம் அவரோட கேரக்டர் மாத்தி தான் ஆகணும். இந்த நகை பத்தின விஷயம் வீட்டுக்கு தெரிய வந்தாதான் தங்கமயிலோட ஆட்டமும் அடங்கும். பாண்டியனுமே இப்படி பண்றதை நிப்பாட்டுவார்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.